நண்பார்ந்தவர்களே, நம்ம அடிக்கடி ஒரு வார்த்தையை சொல்லுவோம், எல்லாம் நேரம்தான் அப்படின்போம். அவருக்கு நேரம் சரியில்லை அப்படின்போம். அதுக்கு உண்மையான அர்த்தத்தை நான் உங்கள்கிட்ட பேச போகிறேன். இந்த நேரம், டைம் என்பது எவ்வளோ பெரிய பொக்கிஷன்றதை நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன் உங்களுக்கு. ஒரு சில எபிசோடு அதை பற்றி நான் போட போகிறேன். அதாவது என்ன வேணால் நம்ம விலை கொடுத்து வாங்கிடலாம். பொண்ணு, வ வைரம், இடம், டெக்னாலஜி எல்லாம் விலை கொடுத்து வாங்கிடலாம். ஆனால் நேரத்தை மாத்திரம் விலை கொடுத்து வாங்க முடியாது. அதனால தான் நேரத்துக்கு தான் மதிப்பு. இப்போது நீங்கள் என்ன வேணால் தொழிலில் இருக்கலாம். நீங்கள் லாரி ஓட்டலாம், கார் ஓட்டலாம், இல்லை வந்து இட்லி வடை சாம்பார் பண்ணி விற்கலாம், இல்லை ஒரு மோட்ரு பைக் உற்பத்தி பண்ணலாம். இது எந்த பொருளாக இருந்தாலும், அல்லது ஒரு சர்வீஸ் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம். ஒரு பொருளை இங்கேருந்து எடுத்துக்கொண்டு போய் ஒரு இடத்த கொடுக்கறது. இது எல்லாத்துக்குமே ஒரு நேரம் என்ற பரிமாணம் உண்டு. There is a time factor in all these things. How far can you reach a product in least amount of time? அதாவது சென்னையிலிருந்து டெல்லிக்கு ஒரு பொருளை அனுப்பணும் அப்படின்னா எவ்வளோ குறைந்த நேரத்தில் உங்களால் அனுப்ப முடியும், அப்போ தான் உங்களுக்கு ம மதிப்பு மரியாதை. இப்போ ஒரு விஷயத்தை நம்ம யோசனை பண்ணலாம். நம்ம என்ன வேணால் பொருளை உற்பத்தி பண்ணி விற்றுடலாங்க. என்ன பொருளை வேணால் விற்றுடலாம், என்ன சர்வீஸ் வேணால் விற்றுடலாம். ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் அந்த கஸ்டமருக்கு கன்வின்ஸ் பண்ணணும். என்னுடைய பொருளையோ அல்லது என்னுடைய சர்வீஸையோ நீங்கள் விலை கொடுத்து வாங்கினீங்களான்னா உங்கள் நேரத்தை அதை மிச்சப்படுத்துவோன்னு கன்வின்ஸ் பண்ணிங்களேன், உங்கள் பொருள் விற்றுரும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். ஏன் ரெஃப்ரிஜிரேட்டர் விலை கொடுத்து வாங்குகிறோம்? பதார்த்தங்களை தயார் பண்ணி உள்ளே வச்சிடலாம். அதனால் மறுபடியும் குக் பண்ண வேணாம், நேரம் சேவ் ஆகுது. ஏன் பிளேன் டிக்கெட்டு ட்ரெயின் டிக்கெட்டோட அதிகமாக காஸ்ட்லியாக இருக்குது? ஒரு இடத்துக்கு சீக்கிரத்தை போய் சேர்ந்துடலாம், நேரம் மிச்சமாகுது. ஏன் ஒரு குரியர் சர்வீஸில் நம்ம அனுப்புகிறோம் ஒரு பொருளை, அதை நம்ம போஸ்ட்டில் அனுப்பலாமா இல்லையா? குரியரில் அனுப்பிச்சா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் டெலிவர் பண்ணுறேன்றாங்க. அதனால் அது கொஞ்சம் அதிகமாக நம்ம விலை கொடுக்குறோம். நீ என்ன பொருள் வச்சுக்கோங்களேன், ஏன் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் டிக்கெட் அதிகமாக இருக்குது? பேசஞ்சர் ட்ரெயினும் இருக்குது, எக்ஸ்பிரஸ் ட்ரெயினும் இருக்குது. எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் விலை அதிகமாக இருக்கும் டிக்கெட்டு. ஏன்? சீக்கிரத்தில் நீங்கள் அந்த ஊருக்கு போய் சேர்ந்துடலாம். அப்போது எந்த பொருளை நீங்கள் விற்றாலும் எந்த சேவையை விற்றாலும் நீங்கள் ஒன்றே ஒன்று நீங்கள் மனசில் வச்சுக்கணும், you should deliver it the least number of hours. அவ்வளோதான். உங்கள் போட்டியாளரை விட நீங்கள் சீக்கிரத்திலேயே அதை பண்ணி முடிச்சிடணும். இது நீங்கள் புரிஞ்சுட்டீங்கன்னா போகிறோம், வெற்றி உங்கள் கையில் தான். அதனால தான் அந்த நேரம் பரிமாணத்தை பற்றி யோசனை பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் சின்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்தேன்.
ஒரு நிசான் காரு எவ்வளோ மணி நேரத்தில் உற்பத்தி பண்ணுறாங்க தெரியுமா உங்களுக்கு? இருபத்தி எட்டு புள்ளி நாலு ஆறு லேபர் ஹவர்ஸ் சொல்லுவாங்க. இருபத்தெட்டு புள்ளி நாலு ஆறு. நிசான் கம்பெனி தான் ரொம்ப வேகமாக காரை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்களாமா. அதுக்கப்புறம் இருக்கவங்க டொயோட்டா, அவங்க twenty nine point four labour hours. அப்புறம் வருது Honda, thirty two point five one labour hours. அப்புறம் வருது Chryslers, American company, thirty three point seven one labour hours. Nissan தான் இருக்கிறதுலே ரொம்ப வேகமாக காரை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்றது புள்ளி விவரம் சொல்லுது. அது மட்டும் இல்லை, நைன்டீன் எயிட்டிலிருந்து டூ தௌசண்ட் செவன் வரையில் அமெரிக்கன் கார் மேனுஃபேக்சரர்ஸ் அவங்க ப்ரொடக்டிவிட்டியை ஐம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்களாம். அது நேரத்தை மிச்சம் பிடிச்சிட்டாங்களாம். ஸோ நீ என்ன வேணால் நீங்கள் வியாபாரம் பண்ணுங்க, how many hours have you taken? அது எந்த வேலையானா இருக்கட்டும். முன்னெல்லாம் ஒரு ஏக்கரா பயிர் பண்ணுறாங்க, அதை அறுவடை பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், எவ்வளோ மணி நேரம் ஆகும், யோசனை பண்ணி பாருங்கள். இப்போ மிஷின் வந்தாச்சு. அந்த மிஷினை வச்சு அவங்க சீக்கிரத்தில் எடுத்துடுறாங்க. ஒரு ஐம்பது ஏக்கரா அறுபது ஏக்கரா இருக்குது அப்படின்னா ஆள் கிடைக்க மாட்டாங்க முன்னெல்லாம். இப்போ போனோம்னா மிஷின் வந்தாச்சு. அதே மாதிரி ரோடு போடுவாங்க. முன்னால் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் பார்த்துருக்கேன் ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ரோடு எப்படி போடுவாங்கன்னு. இப்போ மிஷின் வந்தாச்சு, கட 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 கடன்னு போட்டுட்டு போயிட்டே இருக்குது. அதை விட்டுருங்க, ரோட்டில் இந்த மார்க் பண்ணுறாங்க பாருங்கள், yellow line marking, white line marking, முன்னெல்லாம் பெயிண்ட் அடித்து ஒரு ஒரு ஸ்டென்சில் வச்சு அடிச்சுட்டு போவாங்க. இப்போ மிஷின் வந்தாச்சு. ஆக குறைந்த மணி நேரத்தில் உங்களால் டெலிவரி பண்ண முடியுதா உங்கள் போட்டியாளர்களை விட? அப்போ தான் உங்களுக்கு வியாபாரம் நிலைச்சு நிற்கும். இதுதான் சைக்கிள் டைம் மேனேஜ்மெண்ட் சொல்லுவாங்க, சிடிஎம்னு சொல்லுவாங்க. லீட் டைம் வேறு, சைக்கிள் டைம் வேறு. லீட் டைம்னா நாம் எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறோன்றது லீட் டைம். சைக்கிள் டைம்னா எவ்வளோ குறைஞ்ச நேரத்தில் அதை வேலையை செஞ்சு முடிக்கலாம், அது சைக்கிள் டைம். நான் சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நம்ம கார் டயர் பஞ்சர் ஆகிடுதுன்னு வச்சுக்கோமே, அந்த காரை ஜாக் போட்டு ஏற்றி அந்த டயரை கழட்டி ஸ்டெப்னி டயர் எடுத்து அதில் போட்டுட்டு இந்த பஞ்சர் டயரை டிக்கியில் வைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? நான் செஞ்சுருக்கேன், கிட்டத்தட்ட எனக்கு ஆஃப் அன் ஹவர் ஆகும். அது முதல்ல செய்கிறவங்கள இன்னும் நேரமாகும். அந்த டிக்கியை தே திறக்கணும், அப்புறம் அதில் இருக்கக்கூடிய ஸ்டெப்னியை எடுக்கணும், அதுக்கு உண்டான ஸ்பேனர் இருக்காது, அந்த ஜாக் காணாமல் போயிடும். We are not ready. அதே நாலு டயரும் மாற்றணும்னா யோசனை பண்ணி பாருங்கள், எவ்வளோ நேரம் ஆகும். ஒரு ஒர்க் ஷாப்புக்கே எடுத்துகிட்டு போகிறோம், வீல் பேலன்ஸ் பண்ணணுன்ற ஏதோ சொல்கிறோம், நாலு டயர் கழட்ட வேண்டிய நிர்பந்தம் வருதுன்னா எவ்வளோ நேரம் ஆகும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஆனால் அதே நாலு டயரை ஃபார்முலா ஒன் ரேஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, டக்குன்னு எடுத்து அந்த அந்த ஃபியூ செகண்ட்ஸ்குள்ளே அந்த நாலு டயரை மாற்றிடுவாங்க. இந்த பிட் க்ரூன்னு பேர் அவங்க பேர்.
அந்த டயர் மாற்றுவாங்க, அதுக்கு தனியாக ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க. So every second is very very important. ஒலிம்பிக்லலாம் போய் பார்த்தீங்கன்னா கோல்டு மெடலுக்கும் சில்வர் மெடலுக்கும் இடையில் ஃப்ராக்ஷன் ஆஃப் அ செகண்டு தான் வித்தியாசம் இருக்கும். ஆக காலத்தை நீங்கள் மனசில் வச்சுக்கலைன்னா நம்ம இண்டஸ்ட்ரியில் இருக்க மாட்டோம். ரொம்ப சிம்பிள். இதை யார் சொன்னாங்க? ஐயன் திருவள்ளுவர் சொல்லியிருக்காருங்க. காலம் அறிதல் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது, குறள் நானூற்றி எண்பத்தி மூணு. அருவினை என்ப உளவோ கருவியான் காலம் அறிந்து செய்யின். திரு சேயோனுடைய பொருள், ஒரு தொழிலை செய்து முடிப்பதற்கேற்ற கருவிகளோடு காலத்தையும் அறிந்து செயல்பட்டால் வெற்றி பெறுவதற்கு முடியாத கடினமான செயல் என்று எதுவும் இல்லை. நம்மள்ட்ட ஒரு லாரி இருக்குது. அந்த லாரியில் ஒரு மூவ் பண்ண ஒரு பொருள் என்ன, நம்ம போட்டியாளரும் அதே லாரி வச்சுருக்காங்க. அவங்களோட ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ண முடியுமா? அப்போ தான் நமக்கு வேலை நிற்கும். என்றைக்கு நம்ம போட்டியாளர் நம்மளை விட வேகமாக ஒரு செயலை பண்ணி முடிச்சிடுறாரோ அன்றைக்கி நம்ம பிஸ்னஸ் அவங்களுக்கு போயிடும். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ திருக்குறளில் இல்லாத கருத்துக்களே கிடையாது. ஸோ நாளையிலிருந்து நீங்கள் ஒரு பண்ண போகிறீங்க. ஒவ்வொரு வேலை செய்யும் போது எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறீங்க, உங்களுக்கே ஒரு இலக்கு வச்சுக்கோங்க. அடுத்த முறை செய்யும்போது டென் பர்சன்ட் குறைவான நேரத்தில் நானே செய்வேன். அதுக்கு அடுத்த வாரம் இன்னொரு டென் பர்சன்ட்டு. எப்படி ஒரு ஸ்பிரிண்டில் என்னை விட வேகமாக யாராலையும் ஓட முடியாதுன்னு சொல்கிறாங்களோ, உங்களுக்குன்னு ஒரு இலக்கு வச்சுக்கோங்க. உங்களை விட வேகமாக இந்த வேலையை யாராலையும் செய்ய முடியாது, அதே சமயத்தில் தரத்தோடு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தானா எல்லாருக்கும் அனுப்புங்க. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.